வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தனியார் நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். improved வெரைட்டி, அதிகமாக மகசூல் கொடுக்கக்கூடிய ரகங்களாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ரகங்களாகவும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து போன samba வில் வந்து நிறைய விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வந்து improved வெரைட்டி பயிர் பண்ணிட்டு நட்ட உடனே நட்டு ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளைக்குள்ள பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ரகங்கள் பயிர் பண்ணும்போது வந்து நம்ம என்ன மாதிரி வந்து விஷயங்களை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து இந்த ரகங்கள் வந்து நிறையா இருக்குது, நிறையா கம்பெனியில் நிறையா விதமான ரகங்கள் வருது. நம்ம எல்லாத்தையும் பற்றி பேச போகிறதில்ல, குறிப்பிட்ட சில செலக்டிவான ரகங்கள். இந்த ரகங்கள் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மகசூல் கிடைக்கும், கை கொடுக்கும். அந்த மாதிரி ரகங்கள் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பயிர் பண்ணக்கூடிய ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா improved வெரைட்டி அப்படின்னு போட்டிருக்கும் இந்த தனியார் நெல் ரகத்தில். இந்த improved வெரைட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மகசூல் கிடைக்கக்கூடிய ரகங்களாக இருக்கும். அடுத்தது வந்து விதையோட அளவு வந்து கம்மியான அளவில் வந்து அதிகமான ஏக்கரேஜ் வந்து பயிர் பண்ணக்கூடிய ரகங்களாக இருக்கும். முக்கியமாக வந்து பூச்சி நோய்கள் வந்து எதிர்ப்பு வந்து இதில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து வறட்சியும் தாங்கி வளரக்கூடியதாக இருக்கணும், அதிகமான மழை பெஞ்சாலும் தாங்கி வளரக்கூடிய பண்புகளாக இருக்கும். அடுத்தது வந்து எந்த கிளைமேட்டில் நம்ம பயிர் பண்ணாலும் அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு மகசூல் கொடுக்கக்கூடிய ரகங்களாக இருக்கணும். முக்கியமாக வந்து உர தேவைகளை வந்து குறைந்த அளவில் வந்து உரங்களை எடுத்து வளரக்கூடிய ரகங்களாக இருக்கும். அடுத்தது வந்து வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும், வேகமாக வளர்றது, நெல் வந்து சீக்கிரம் முதிர்ச்சி அடைகிறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த improved வெரைட்டியோட பண்புகள் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி உள்ளதுதான் வந்து நம்ம வந்து improved வெரைட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இந்த improved வெரைட்டி வந்து விவசாயிகளுக்கு லாபம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது தான் வந்து இந்த improved வெரைட்டியோட முக்கியமான பண்புகள். இந்த improved வெரைட்டி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். improved வெரைட்டியில் முதல்ல பார்க்க இருக்கிற ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா கம்பெனியில் உள்ள mpr நானூற்றி நாலு. இதோட வயசு வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். விதையோட அளவு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் விதை தேவை. இது வந்து இரவை மானாவாரி ரெண்டுலையுமே பயிர் பண்ணலாம். நெல் சாயுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெல் சாயாது. அதே மாதிரி நெல் நல்லா இடம் நிற்கும், நல்லா வெயிட்டு கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ரகம் நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து டிஎன்சி டிபிசியில் வந்து நெல் போடுற விவசாயிகள் வந்து இந்த mpr நானூற்றி நாலை வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். இதை வந்து டிஎன்சி டிபிசியில் போடல சன்ன ரகத்திலேயே எடுப்பாங்க, எடையும் நல்லா நிற்கும். நெல் வந்து நிறையா விவசாயிகள் வந்து இதை வந்து டிஎன்சி டிபிசிக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து இந்த mpr நானூற்றி நாலு நெல் ரகம் வந்து பயிர் பண்ணுறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து ankur sadhana. Ankur Sadhana வந்து சன்ன ரகம், சாப்பாட்டு நெல் ரகம். இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாள் வயசு கொண்டது. இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், சன்ன நெல் ரகம் தான். அடுத்தது வந்து இதை வந்து எது கூட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிடி நெல் ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு அந்த நெல் ரகத்தோட வந்து இதை கம்பேர் பண்ணலாம். இதோட மகசூல் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். நெல் சாயுமான்னு கேட்டிங்கன்னா சாயாது. முக்கியமாக வந்து இது பிபிடியோட கம்பேர் பண்ணதுனால இதில் குலைநோய் பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் குலைநோய் பாதிப்பு வந்து பெரிய அளவில் வராது. சாப்பாட்டுக்கு உகந்த நெல். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து மகேந்திரா கம்பெனியில் உள்ள sowbhagya நெல். இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயசு கொண்டது. இதுவும் வந்து சன்ன ரகம் தான், சாப்பாட்டு நெல். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் விதை நெல் தேவைப்படும். இதோட மகசூல் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் மகசூல் வரும். இது வந்து வளமான மண், நல்ல தண்ணி, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து முக்கியமாக வளரும். மற்றபடி வந்து ஓரளவுக்கு உவர் நிலம் அந்த மாதிரி இருந்தாலுமே அதுலேயுமே தாங்கி வளரக்கூடியது. நெல் சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து யூரியா வந்து கம்மியாக போடணும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா நெல் சாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாப்பாட்டுக்கு அருமையான நெல். நீங்கள் வந்து இந்த பழைய சாதம் இந்த மாதிரிலாம் இது பண்ணும்போது வந்து sowbhagya நெல் வந்து அடுத்த நாள் யூஸ் பண்ணுறது கூட நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க நிறையா விவசாயிகள். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து aman star. இது வந்து தன்வி கம்பெனியில் வருது. இதோட வயசு வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள் வயசு கொண்டது. இதுவும் வந்து நெல் சாயுமான்னு கேட்டிங்கன்னா சாயாது. சன்னா நெல் ரகம். வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறதுக்கு வந்து ஏற்ற நெல் ரகம். நல்லா வந்து நெல் ரொம்ப பொடிசாக இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் மகசூல் கொடுக்கும். இது வந்து ஓரளவுக்கு நோய் எதிர்ப்பு, பூச்சி தாக்கங்கள் இதெல்லாம் வந்து தாங்கி வளரக்கூடிய நெல் ரகம். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து எம்பி முப்பது முப்பது. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாள் வயசு கொண்டது. நெல்லோட அளவு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை நெல் தேவைன்னா ஆறுலேருந்து ஒம்பது கிலோ வரைக்கும் விதை நெல் தேவை. இது நெல் எப்படி இருக்கும்னா பொன்னி நெல், ஒயிட் பொன்னி சொல்லுவோம்ல, அதை மாதிரியே தான் இருக்கும். பயிருமே பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் ரெண்டு பயிர் தான் வைக்கணும். அதுவுமே வந்து மேக்ஸிமம் வந்து இடைவெளி விட்டு தான் வைக்கணும். முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி. நல்லா பயிர் வந்து நல்லா தூர் வெடிச்சு வரும். அப்படியே பொத பொத பொதன்னு நல்லா தூர் வெடிச்சு வரும். நிறைய விவசாயிகள் வந்து இந்த நெல் பயிர் பண்ணவங்களே நல்லா தூர் வெடிச்சு வருது, நல்லா ஈல்டு கிடைக்கும். அதே மாதிரி வந்து கொலையும் வந்து நல்லா வாங்கி பறியும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து மகசூல் கிடைக்கும். இந்த நெல் சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் கொடுக்குற உரத்தை பொறுத்து தான் நெல் சாயலாம், சாயாமையும் இருக்கலாம். ஆனால் வந்து இதுக்கெல்லாம் வந்து நைட்ரஜன் கம்மியாக போடுங்க. ஏன்னா பொன்னியில் சேர்ந்ததுனால உங்களுக்கு வந்து நெல் சாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா இதில் வந்து குலை நோயோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வராது.
இப்போ நம்ம பார்த்த ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா improved வெரைட்டி தான். ஓரளவுக்கு வந்து மகசூல் கொடுக்கக்கூடியது. நெல்லில் வந்து பூச்சி தாக்கங்கள், நோய் தாக்கங்கள், அதிகமாக உரங்கள் போடுறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து பெரிய அளவில் வராத ரகங்கள் தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ரகங்கள்ல உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல் ரகம்லாம் போன போகத்தில் நட்டிருந்த விவசாயிகள் இந்த மாதிரி improved வெரைட்டி இதுன்னு இல்லை, பொதுவாகவே நிறையா improved வெரைட்டி வந்து நட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே பூ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல் ரகங்கள் எல்லாமே improved வெரைட்டி அப்படிங்கிறதுனால மினிமம் வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது நாளைக்குள்ள வந்து நட்டுறணும். ரொம்ப நாள் போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் இந்த மாதிரிலாம் வந்து நட்டிங்கன்னா அது நாத்தங்கால்லே ஓரளவுக்கு வந்து வயசானது மாதிரி ஆயிரும். நீங்கள் நடவு வயல் போய் நடையில டக்குன்னு வந்து பூ வந்துடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறையா பயிர்கள் வந்து நடவு வயலில் வந்து டக்கு டக்குன்னு பூ வர ஆரம்பிச்சிச்சு. இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரகங்கள் எல்லாமே வந்து மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் இதுக்குள்ளேயே வந்து நட்டணும். அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு நாள் போகலாம். அதுக்கு மேலாம் போவிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நெல் ரகங்கள் தேவை உங்கள் பகுதிகளில் கிடைக்கல அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது வந்து W W W dot Vivasaya Pokkisham dot com அதுலேயும் போய் வந்து நம்ம வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.